அப்படியா? ஆ, எந்த ஊர்? மதுரை பக்கம் தேனி பெரியவளம். அப்படியா? எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. வா, நீ போட்டோ எடுக்கலையான்னாரு. நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. என்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும்? அது நினைச்சுட்டா நீ மதுரைக்கார அப்படி தான் போய் சொல்லு அப்படின்னு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம், உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது, எது ஆகுது, விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே, எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறது. அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம். அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும். விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது, ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணணும், யார் யாரோ பேசுகிறாங்க. நான் இடையில கலைப்புலி தானு சார் இருக்கார், பாலா சார் இருக்காரு, விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார், அவர் எப்படி வருவார், ராதா வரமாட்டார், பேசி பார்க்கலாம் சார். அப்புறம் பாலா சார் பேசினார், தானு சார் பேசினார், என்னை அனுப்பிச்சிட்டாங்க. நான் நேராக போகிறேன், அவர் ஆஃபீஸ் வீட்டுக்கு போகிறேன். போனோன்னு என்னை பார்த்தோன்னு, வட வட ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வா, ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வர்றேன், அவர் போகட்டும், நீ வெளியே கொஞ்சம் இரு, நான் பேசுகிறேன். ஆ இல்லைடா, ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரா தானு பாலெல்லாம் பேசினாரா, நீ 10 நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லைன்னாரு. இல்லை அதுதான் நான் என்ன இது நீயா இல்லடா நீ இப்படி சொல்ற, நான் தான் சொன்னேன்ல உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள், நான் எப்படி நீ அடிச்சேன்னா அத்தனை பேர்த்து அடிக்கணும். அவன் அடிக்கணும். நீ அடிக்கலைன்னா எப்படி படம் ஒன்றுப்பா. சூர்யா நானுமா அப்படியா, சூர்யா நடிக்குதா வரேன்டா போடான்ட்டார். ஒரு 10 நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி வந்து நான் மேனேஜர் போயிட்டு நான் வந்துட்டேன், போய் சொல்லுங்கள், டேரக்டர்லாம் வந்துட்டோம், கேமராமேன் ரத்னவெல்லாம் வந்துட்டோம், உள்ளே போங்கன்னு. உள்ளே போங்க சார், யூனிட்டே வந்திருக்கணும்னு அவனை போக முடியாது. உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னது? என்னை படம் எடுக்க முடியலண்ணே, நீங்கள் சூர்யாவில் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியல. இங்கே கேமரா இருக்குது, இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது, இங்கே டைரக்டர் இருக்காரு, நான் இருக்கேன், இங்கே எதுக்கு மேற்கொண்டு செலவு வச்சுக்கிட்டு இருக்க நீ? நீ ரத்னவேலு சூர்யா அது 3 பேர் மட்டும் வாங்க, 3 பேர் தான் வரணும், மேனேஜர் கூட கூப்பிட்டு வா வா அப்படிங்கிறாரு. அவர் ஷூட்டிங்கை 3 மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும், நான் எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், சூர்யா சார் நான் சேர்ந்து ஒரு மாலையை போடுறேன், எதுக்கு சூர்யா மாலை செலவுலாம் அப்படிங்கிறார். 3 மணி நேரம், 1 மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க. அவ்வளவு நல்ல மனுஷன். டப்பிங் கூட்டு போகிறேன், அப்பயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன். இல்லை இந்த வர்றது டிரைவர் இவருக்கு 500 ரூபா கொடுறா, இதுக்குடா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படி இவ்வளவு நடந்துருச்சுங்க.
அல்டிமேட் ஸ்டார் அஜித் சூர்யா நடித்த வெற்றி படங்களை எழுதி இயக்கியவர். அப்போது இயக்குவதற்கு படங்கள் இல்லை என்று வேதனைப்பட்டார். ஆனால் இன்று இவர் இல்லாத படங்களே இல்லை. இயக்குனர் RK செல்வமணியின் அருமை நண்பர், கேப்டனின் பெருமை பாடும் புலமை கேப்டன் பிரபாகரனை வாழ்த்தி பேச சரியான ஆள் இவர். இவர் மனைவி ஒரு கேப்டன், ராணுவத்தில் பணிபுரிகிறார். ஆபரேஷன் சிந்தூர் வரை வெற்றி கொடி நாட்டிய வீரமங்கை அவர். மேடையில் சிங்கமாக கர்ஜிப்பதையும் காமெடியில் புலியாகவும் இருக்கும் சிங்கம் புலி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிருச்சு. அது செல்வமணி சாரோட நண்பர் இல்லை, அவரோட தம்பி நான். அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4 பேரும் தூங்கிட்டீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போ கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாகரனுக்கும் சிங்கம்புலிக்கும் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம்புலிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு 3 இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த படம் ஆர்கே செல்வமணி சாரு, அது ராஜ் அந்த ஷோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம். அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும்னு சொல்லி சேம்பரில் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்தது. அதெல்லாம் அடுத்த கதை விட்டுருங்க. அவர் செல்வமணி சாரோட தம்பி ராஜா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க அண்ணன் என்ன செய்கிறாரு, எப்படி பேசுறாருன்னு பொழுதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். சும்மா இருந்தேன் சும்மா இருந்தேன் சொன்னிட்டே இருப்பார். நான் வந்து உதவி இயக்குனராக இருக்கும் பொழுது, அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்வமணி என்னன்னால தான். என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு. எங்கன்னா எங்கள் ஊர் பெரியகுளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு, நைட் எஃபெக்ட் 3 மணி 4 மணிக்கு தான் சாங் முடியுது. அந்த சாங்கை பார்க்கணும்னா அந்த ஃபால்ஸுக்கு போகணும்னா ஒரு ஷாட் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க. நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு போத்தி படுத்துட்டேன். அப்புறம் திருப்பி ஆட்டமாக எங்கேயோ ஓடுறாங்கடான்னு ஓடுனேன். திருப்பி வந்து பார்த்தேன் பெட்ஷீட்டை காணோம். அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு. திருப்பி ஒரு வாரம் கழிச்சு சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுனாங்க. அங்கிட்டு ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள். எங்கள் அம்மா சொல்லிச்சு, அங்கேயும் பெட்ஷீட் எட்டு போனேன்னா விளக்கமத்து முடிச்சு ஆத்தி போடுவேன்னு. அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஆகிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகும் போல போய் பார்க்க முடியல. எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன், இனிமேல் நீ சென்னையை விட்டு வரவே மாட்டேன், உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருந்து. அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு ரேணுகுண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன். அந்த பேசி முடிச்சதுக்கப்புறம் எங்கள் நிக்காஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராக்கு சாப்பிட போயிட்டாரு. அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி, அவன் சிங்கப்பூர் சாப்பிட்டானா எங்கே இருக்கானான்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேன்னு சொன்னார் கேப்டனு. அது சொன்னேன், இல்லை நான் சாப்பிட்டேன், நீங்கள் தானே இருக்கேன், நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு. அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீட்டில் குடியிருந்தார்.
அவங்க ஐவி சசியோட வீடு, சீமா அவங்களோட வீடு. அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார். எய்த்த வீடு கேப்டன் சார் வீடு. நான் சாரை காலையில் பார்க்க 7:30 மணிக்கு போயிடுவேன். போயிட்டு அப்படியே பார்ப்பேன். பார்த்துட்டு இரவு 7:30 மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன். மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம், நான் டி சங்கரனு கேமராமேனு எல்லாரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் நிற்பார். ஷூட்டிங் அப்படின்னு நான் போகணுமே, வருஷம் பூரா ஷூட்டிங் போகிற நீங்கள் ஒரே எழுத்தல்ல அப்படிம்பாரு. ஆச்சு ஆச்சு ஆச்சு, காலையில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு வர்றேன். விஜயகாந்த் சார் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்லேருந்து ஒரு கியூ, பிரசாத்லேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி. நான் அசிஸ்டன்ட் டேரக்டர். வெளியே போய் ஏய் ஓரமான்ற ஓரமா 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 ஒவ்வொருத்தரா போ, ஒவ்வொருத்தரா போன்னு தள்ளி தள்ளி விடுறேன். அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா, இது யார் யாரு சார், சுந்தர் சார்ட்ட வேலை பார்க்குறாரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு அவரோட உதவியாளர் சொல்கிறாங்க. அப்படியா, ஆ எந்த ஊர்? மதுரை பக்கம் தேனி பெரியவளம். அப்படியா, எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. வா நீ போட்டோ எடுக்கலையான்னாரு. நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. என்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும், அது நினைச்சுட்டா நீ மதுரைக்கார அப்படி தான் போய் சொல்லு அப்படின்னு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம், உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது, எது ஆகுது, விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே, எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறது, அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம். அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும். விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது, ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணணும், யார் யாரோ பேசுகிறாங்க. நான் இடையில கலைப்புலி தானு சார் இருக்கார், பாலா சார் இருக்காரு, விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார், அவர் எப்படி வருவார், ராதா வரமாட்டார், பேசி பார்க்கலாம் சார். அப்புறம் பாலா சார் பேசினார், தானு சார் பேசினார், என்னை அனுப்பிச்சிட்டாங்க. நான் நேராக போகிறேன், அவர் ஆஃபீஸ் வீட்டுக்கு போகிறேன். போனோன்னு என்னை பார்த்தோன்னு, வட வட ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வா, ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வர்றேன், அவர் போகட்டும், நீ வெளியே கொஞ்சம் நான் பேசுகிறேன். ஆ இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரா தானு பாலெல்லாம் பேசினாரா, நீ 10 நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லைன்னாரு. இல்லை அதுதான் நான் என்ன இது நீயா இல்லைடா நீ இப்படி சொல்ற, நான் தான் சொன்னேன்ல உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள், நான் எப்படி நீ அடிச்சேன்னா அத்தனை பேர்த்து அடிக்கணும், அவன் அடிக்கணும். நீ அடிக்கலைன்னா எப்படி படம் ஒன்றுப்பா சூர்யா நானுமா அப்படியா, சூர்யா நடிக்குதா வரேன்டா போடான்ட்டார். ஒரு 10 நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி வந்து நான் மேனேஜர் போயிட்டு நான் வந்துட்டேன், போய் சொல்லுங்கள், டேரக்டர்லாம் வந்துட்டோம், கேமராமேன் ரத்னவெல்லாம் வந்துட்டோம், உள்ளே போங்கன்னு. உள்ளே போங்க சார், யூனிட்டே வந்திருக்கணும்னு அவனை போக முடியாது. உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னது?
அண்ணே படம் எடுக்க முடியலண்ணே, நீங்கள் சூர்யாவில் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியல. இங்கே கேமரா இருக்குது, இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது, இங்கே டைரக்டர் இருக்காரு, நான் இருக்கேன். இங்கே எதுக்கு மேற்கொண்டு செலவு வச்சுக்கிட்டு இருக்க நீ? ரத்னவேலு சூர்யா அது 3 பேர் மட்டும் வாங்க, 3 பேர் தான் வரணும், மேனேஜர் கூட கூட்டு வா வா அப்படிங்கிறாரு. அவர் ஷூட்டிங்கை 3 மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும், நான் எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன், சூர்யா சார் நான் சேர்ந்து ஒரு மாலையை போடுறேன், எதுக்கு சூர்யா மாலை செலவுலாம் அப்படிங்கிறார். 3 மணி நேரம், 1 மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க. அவ்வளவு நல்ல மனுஷன். டப்பிங் கூட்டு போகிறேன், அப்பயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன். இல்லை இந்த வர்றது டிரைவர் இவருக்கு 500 ரூபா கொடுறா, இதுக்குடா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படி இவ்வளவு நடந்துருச்சுங்க. தம்பி விஜய் பிரபாகரோட தம்பி சின்ன ஒரு சம்ம பாண்டியன், அவர் படம் மலேசியாவில் படம். அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க. ஏதேதோ பேச்சுவார்த்தை, யாரோ ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு, கேப்டன் போயிடுச்சு. என்ன என்ன சிங்கப்புலி காசு கேட்டானா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அண்ணே இல்லைன்னுங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன், நீ மலேசியாவுக்கு வாடான்ட்டார். நானும் போயிட்டேன். போய் ஒரு ஹில்டனும் மேரியட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு. 4 மணிக்கு மேக்கப் போட்டேன். 4 மணிக்கு மேக்கப் பண்ண போனார். அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்க முடி, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாவெல்லாம் வச்சு ஒரு டாட்டுலாம் வெட்டி அப்படியே போயிட்டாங்க. காலையில் பஃபில் போய் சாப்பிடுங்கட்டாரு. நான் அப்படியே கீழே இறங்குறேன். கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரி இப்போ எதுக்கு இவர்கிட்ட பேசணும், அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில். அப்படியே நான் ஓரமாக போகிறேன். என்னை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூப்பிடியாது. மேக்கப் பண்ண வந்தார். ஐயோ இந்த ஒருத்தன் போகிறேன் மாதிரியா டவுசரை போட்டு தோடு விடலாம் மாட்டி அப்புறம் மாதிரி சிங்கப்புலிக்கு மேக்கப் போடியான்னார். அவர் மேக்கப் பண்ணி பார்த்துட்டு சார் அவர் தான் சார் சிங்கப்புலின்னார். ஆமாம் நான் நினச்சேன் அவனை கூப்பிடாங்க இவ்வளோ அவன் நானும் இப்படி தட்டுக்கிட்டெல்லாம் எடுத்துட்டு என்னடா காலையில் 4 வெண்ணி முட்டையா அப்படின்னாரு. அவனை சாப்பிட்றேன், ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன்? இல்லை நான் உங்களுக்கு தொந்தரவு. இவாடா இவங்க என்னமோ படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்னாரு. 4 நாள் தாங்க ஷூட்டிங்க, 16 நாள் கூட இருந்தேன். என் கூடயே இருப்பார். அப்படி நடந்து போகும்போது என் தோள்பட்டையிலேயே கை வச்சிருப்பார். ஏன்டா சிங்க அப்படின்னு பேர் வச்சாங்க, நீ ஏன்டா அண்ணனுக்கு என்ன கதை பண்ணலை, நீ என்னடா செய்கிற, சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம், அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில் நான் பழைய கதையை கேட்பேன், உன்னை கொன்றுவேன், என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்கார், பேசாமல் இருப்பார். ஆனால் என் கூடவே இருப்பார். அந்த ஒரு நல்ல மனிதர், மிகப்பெரிய மனிதர். நான் பேசிக்கிட்டே இருந்த 10 புத்தகம் எழுதுவேன் எங்கள் அண்ணனை பற்றி. எங்கள் அண்ணன் கேப்டன் பிரபாகரன், அந்த கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்வமணி அண்ணனுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவர் புகழ் என்னைக்கு இருக்கட்டும். சில பேர் அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல, பூவில் ஒரு பூக்குள்ள தேன் இருக்கும்பாங்க. அந்த பூக்குள்ள தேன் இருக்காது. எல்லாரும் சொல்லுவாங்க பூக்குள்ள ஒரு தேன் இருக்குங்க. அதுக்கு பேர் தேன் இல்லை, அது பேர் பூந்தேன். அந்த பூந்தேனை குடிச்சிட்டு போய்தான் தேனடையில இருக்க தேனில் அந்த தேனை கொட்டி கக்கி அதை தேனை உருவாக்கும். அதுதான் தேன். இங்க இருக்குது பூந்தேன். எல்லாரும் பூக்குள்ள தேன் இருக்கு தேன் இருக்குன்னு ஸ்பூன்ல ஊற்றி விட்டாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அது மாதிரி எங்க அண்ணனை பத்தி அருமை, எங்க கேப்டனை பத்தி அருமை மக்களே உங்களுக்கு புரியாம போயிடுச்சு. அவரை பத்தி புரியாம போயிடுச்சு. அவர் தோல்வி அடையல, அவரை துரோகம் தான் வீழ்த்துச்சு. எங்க அண்ணன் விட்டதை என் தம்பி விஜய் பிரபாகரன் கொண்டு வருவார். எங்க அண்ணியார் இருக்காங்க, அவங்க கொண்டு வருவாங்க. நீங்க நல்லபடியா இருக்கணும். சினிமாவுக்கு செஞ்ச போல் இன்னும் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க. விருதுநகர் கைவிட்டாலும் இன்னும் உங்களை எதுவுமே கைவிடாது. கவலைப்படாம இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கேப்டன் பிரபாகரன் ஓட போகணும் எல்லாமே சொல்லிட்டாங்க. எல்லாரும் பார்க்கத்தான் போகிறோம். என்னுடைய 200 ரூபா பாக்கெட்டில் இருக்குது, என் குழந்தைகிட்ட இருக்குது, என் மனைவிட்ட இருக்க. என்னோட 1200 ரூபா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார். இயக்குனர் திரு வசந்தபாலன் அறிமுகப்படுத்திய வெயில் திரையுலகம் உள்ளவரை இவர் மீது என்றும் வெளிச்சமாகவே இருக்கும். எழிலின் மனம் கொத்திய பறவை சிலரின் அன்பிற்கு மட்டுமே அடங்கும். தேசிங்க ராஜா இப்படி திரையுலகம், சங்கம், அரசியல் பல விழாக்கள் என்று பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கும் எழுத்தாளர், இயக்குனர், நடிகர், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ரவிமரியா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, மேடையில் வீற்றிருக்கும் ஜாம்பவான்களே, பாசமிகு பத்திரிகை நண்பர்களே, இணையதள வலையதள தோழர்களே, தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு காரணமே ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இந்த படத்தின் captain of the ship RK Selvamani sir என்னுடைய அன்பு சகோதரர், என்னுடைய உடன்பிறந்தாத சகோதரர். என்னுடைய 25 28 வருட சினிமா வாழ்வை ஒரு 20 வருடம் அவரோடு தான் நான் கழிச்சிருக்கேன். இன்றும் ஒரு மனிதனை பற்றி ஒரு மனிதன் பேசுவது, ஒரு மனிதனை பற்றி ஒரு மனிதத்தை பற்றி ஒரு மனிதன் பேசும் விழாவை நான் பார்க்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனிதராக பிறந்து மனித தெய்வமானார், அது எல்லாருக்குமே தெரியும். நான் இன்னைக்கு கோயம்பேடுல வந்து ஒரு ஹோட்டல்ல பில்லு செட்டில் பண்ணிட்டு திரும்பி வரும்போது கேப்டன் ஆலயம் அப்படின்னு ஒரு போர்டு பார்த்தேன் அவருடைய ஆபீஸ்ல. அந்த போர்டு நான் முன்னாடிலாம் பார்த்ததில்லை. ஏன் கேப்டன் ஆலயம்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது, சமீபமா நாகர்கோவில்ல இருந்து, திருநெல்வேலியில இருந்து, மதுரையில இருந்து வந்து நிறைய பேர் வந்து அங்க வந்துட்டு மதிய ஒரு வேளை சாப்பிட்டு அவருடைய சமாதியில திருநெல்வேலி பூசிக்கிறதா கேள்விப்பட்டேன்.
எங்க சொந்தக்காரங்களே வந்து அதை பண்ணிட்டு எங்க வீட்டுக்கு வந்தாங்க, அதை சொன்னாங்க. ஸோ ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து கதாநாயகனாக உயர்ந்து மறைந்ததுக்கு அப்புறம் தெய்வமாறது வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். அவரை பற்றி புகழ் பாடுவதை, அவருடைய மனிதத்தை நிறைய பேர் பேசுவாங்க, அதை நம்ம கேட்கணும். நாம் வாழ்கிற காலத்துக்குள் அதில் ஒரு 10% வாழ்ந்துடணும் அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கே நான் வந்தேன். எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பொதுவா எல்லாருக்கும் பெப்சி தலைவர், எனக்கு ஆர்கே அண்ணன். அவர் பேசும்போது எப்பயுமே கம்பீரமா பேசுவார், கம்பீரமா அப்படியே தொடங்குவார். மைக் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மைக் எந்த ரேஷன் நின்னாலும் அந்த கம்பீரம் அப்படியே வந்து ரியாக்ட் பண்ணும். ஆனால் இன்னைக்கு அவர் பேசும்போது நான் தழுக்குது, உடம்பு நடுங்குது அவருக்கு. அவருக்கு வாய்ஸ் வரல. லிங்குசாமி சார் கூட மைக்கு அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்கிறது வாய்ஸ் வரல மாதிரி இல்லை, மைக்கு நல்லா தான் இருக்கு. அவருடைய நிலைமை தான் வந்து ரொம்ப வைப்ரேஷனா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 வருட காலம் சங்கங்களுக்காக உழைத்து, சங்கத்தின் உறுப்பினர்கள் நலனுக்காக உழைத்து சினிமாவை மறந்தே போயிட்டார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இந்த கமலா தட்டுல ஒரு பெரிய ஸ்கிரீன்ல இந்த ட்ரெய்லருக்கு விழுந்த கைத்தட்டு, அந்த வைப்ரேஷன் அவர் கிரியேட் பண்ணி ஒரு கண்ணில் ஒரு கிளிட்டரிங் காமெடி நான் பார்த்தேன். நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை பண்றோம், நானும் அவரும் அவரோட ஆபீஸ்ல உட்காந்து. எனக்கு எப்பெல்லாம் ஷூட்டிங் புரியும் அப்பெல்லாம் உட்காந்து கதை பண்ணுவோம். அப்ப இந்த செம்மர கடத்தலை பத்தி ஒரு கதை சொல்றாரு. சார், இது வந்து கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் வந்து இந்த படம் நீங்க பண்ணீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேறு வரும், இதை நீங்க பண்ணுவோம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தொடர்ந்து அவர் ஆபீஸ் போய் கதையை பண்ணிட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு